Character mode change, character name Bhadrakali. <laughs> இனி நான் தான் பத்ரகாளி. Chukki, your mom is waiting.
யா சுக்கி, டாடாப்பா, நாளை சந்திப்போம், பாய். ஆ டாடா D Poopari, meet you tomorrow in the school. ஆ அண்ணாத்த ஆடுறா, ஒத்திக்கோ ஒத்திக்கோ. ஆ தென்னாட்டு வேங்கதா, ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அட காத்தோட மேயும் பொறுப்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. Oh my God, what is this? என்ன இது? நான் ஆறு மணிக்கு போட்ட கோலத்தை ஆறே காலுக்கே அழிச்சிருவாவ. என்ன இன்னும் கோலத்தை அழிக்காம பத்திரமா வச்சிருக்காவ? <laughs> கோலத்துக்கு பெருமை, நாளைக்கு வரைய போற எருமை. <laughs> Art by lady super star Jukki.
ஏய் சுக்கி,
யாருப்பா அது? கிளாஸ் டீச்சர் நீங்களா? Miss, good morning miss. ஆ, கம்பளி பூச்சி! ஏய், நடு ரோட்ல யாரு கம்பளி பூச்சிய வரைஞ்சு வச்சிருக்காவ? மிஸ், பயப்படாதீங்க மிஸ், இது கம்பளி பூச்சி இல்ல, பசுமாடு.
யாது இது பசுமாடா?
ம், ஆமா மிஸ். இதோ இங்க பாருங்க மிஸ், மாட்டுக்கு ரெண்டு கொம்பெல்லாம் வரைஞ்சு வச்சிருக்கேன்.
காத்துக்குள்ள வாழைப்பழத்தை மாட்டின மாதிரி இருக்கு, இது கொம்பா? ம், ஆமா, இந்த மோசமான டிராயிங்க வரைஞ்சது யாரு?
மிஸ், நான் தான் மிஸ். நான் தான் ஆறு மணிக்கே எந்திரிச்சு கோலம் போட்டேன்.
ஆறு மணிக்கா எந்திரிச்சு பசுமாட்டை வரையறேன்னு கம்பளி பூச்சிய வரைஞ்சு வச்சிருக்கியே, அந்த நேரத்துல மாட்டு எஸ்ஏவை பத்தி படிச்சிருந்தாவாச்சும் ஒரு மார்க்காச்சும் வாங்கிருப்பாளா?
மிஸ், ரைட் அண்ட் எஸ்ஏ ஆன் கவுக்கு இந்த மாட்டை வரைஞ்சு வச்ச மிஸ், நீங்க தான் ஜீரோ மார்க் போட்டு புட்டிய.
ஆ, என்ன சொன்ன?
ஆமா மிஸ், ரைட் அண்ட் எஸ்ஏ ஆன் கவுக்கு நான் கஷ்டப்பட்டு கலர் பென்சில்லாம் யூஸ் பண்ணி மூணு மணி நேரமா இந்த மாட்டை கஷ்டப்பட்டு வரைஞ்சேன். ஆனா நீங்க என்னடான்னா டிராபிக் லைட்ல வர்ற சிவப்பு கலர் மாதிரி ஒரே கோடா போட்டு முட்டை மார்க் போட்டு புட்டிய.
பரீட்சையில கம்பளி பூச்சிய வரைஞ்சு புட்டு முட்டை மார்க் போட்டியன்னு என்கிட்டயேவா கம்ப்ளைண்ட் பண்றா? உன்கிட்ட பேசுறது வேலைக்காவாது, உங்க அம்மா கிட்ட பேசினாதான் கரெக்டா இருக்கும்.
அச்சச்சோ மிஸ், வேண்டாங்க மிஸ், எங்க அம்மா கிட்ட பேசாதீங்க ப்ளீஸ்.
உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா உங்க அம்மா தான் சரியான ஆளு. சுக்கியம்மா, சுக்கியம்மா.
ஆத்தி, கிளாஸ் டீச்சர் வேற கம்ப்ளைண்ட் பண்ண போறாவளே.
சுக்கியம்மா, சுக்கியம்மா. ம், யாருமா நீ? சுக்கியம்மா வெளிய போயிருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வா.
ஏம்மா, என்ன ஆச்சுமா உங்களுக்கு?
அடடடடா, அச்சச்சோ, நான் தானே சுக்கி அம்மா, தப்பா சொல்லிட்டேனா?
என்ன ஆச்சு சுக்கி அம்மா உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுறிய? உடம்புக்கு ஏதோ சரியில்லையா?
அது ஒண்ணும் இல்ல டீச்சர் அம்மா, சும்மா தமாசு பண்ண தமாசு. சுக்கி அம்மா, நீங்க தமாஸ் பண்றீங்க, உங்க பொண்ணு சுக்கி பரீட்சையில முட்டை பொடி மாஸ் தான் பண்றான். முட்டை பொடி மாஸ் தானே டீச்சரு, என்னத்தையும் சுட்டு சாப்பிட போறான். விளையாடாதீங்க சுக்கி அம்மா, உங்க புள்ள சுக்கி சயின்ஸ், மேக்ஸ், சோசியல், தமிழ், இங்கிலீஷ்னு எல்லாத்துலயும் முட்டை மார்க் தான் வாங்குறான். வாஹா, முட்டை மார்க் வாங்கியிருக்காளா? ரொம்ப சந்தோஷம் டீச்சர் அம்மா. அது முட்டை மார்க் வாங்குனது சந்தோஷமா? சுக்கி அம்மா, உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி விசித்திரமா பேசுறீங்க? கோவப்படாதீங்க டீச்சர் அம்மா, என் புள்ள அடுத்த பரீட்சையில கண்டிப்பா நல்ல மார்க் வாங்கிருவா. அம்மா சுக்கி கண்ணு, அடுத்த பரீட்சையில நல்ல மார்க் வாங்கிருவேன்னு டீச்சர் அம்மா கிட்ட சொல்லிருமா.
மிஸ், அடுத்த பரீட்சையில கண்டிப்பா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிருவேன் மிஸ்.
ஏய், நீ என்ன பப்ளிக் எக்ஸாமா எழுதுறா? படிக்கிறது ஏழாம் கிளாஸ், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வேற வாங்க போறியா? இங்க பாரு சுக்கி, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டா, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவா. அப்ப கவனிச்சுக்கிறேன் உன்னைய. ம் போயிட்டு வாங்க டீச்சர் அம்மா, டாட்டா. அம்மா சுக்கி கண்ணு, டீச்சர் அம்மாக்கு டாட்டா சொல்லிருமா.
ஆ, tata tata miss, tata, C C you, bye.
என்ன குடும்பமோ இது தெரியப்போ. அம்மா சுக்கி கண்ணு, நீ போய் ரெஸ்ட் எடுமா, அம்மா உனக்காக விதவிதமா சமைச்சு தாரேன், சரியா?
ஆ, சரிம்மா.
லா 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 லா. Ton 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 ton.
ஏ, நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? ம்.
யாய், எதுக்கு டி நடு வீட்டுக்குள்ள கொடைய புடிச்சிட்டு இருக்கா?
எட்டி வள்ளி, வாழ்க்கையில இன்னைக்கு தாமட்டி நம்ம அம்மா முட்டை மார்க் வாங்கினதுக்கு ஏசாம இருந்திருக்காவ. அதனால கண்டிப்பா சூறாவளி மழை பெய்யும், அதான் கொடைய பிடிச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல விட்டி, நம்ம அம்மா நான் முட்டை மார்க் வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காவ. எது முட்டை மார்க் வாங்கினது சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாவளா? நம்ம அம்மா அப்படிலாம் சொல்ல மாட்டாவளே. ம் ஆமாட்டி வள்ளி, போன வாட்டி முட்டை மார்க் வாங்கினதுக்கு அம்மா என்ன சொன்னாவ தெரியுமா?
சொட்டியா சொக்கி, கோழி போடுறது கோழி முட்டை, வாத்து போடுறது வாத்து முட்டை, நீ மட்டும் எப்படி டி பரீட்சையில இம்புட்டு முட்டை போடுறான்னு கேட்டாவ.
ஆனா இன்னைக்கு என்னடான்னா முட்டை மார்க் வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு சொல்றாவ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ம் ஆமாட்டி, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. நம்ம அம்மா இப்படிலாம் பேச மாட்டாவளே. நம்ம அம்மா இப்படியே இருந்தா விட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, அதை விடு. அம்மா தங்கச்சி விக்கி அக்காக்கு சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது பா. சேத்த சாப்பாடு இருந்தா எடுத்துட்டு வாயா. ம் ஆமா விக்கி, அம்மா ஏதோ விசித்திரமா சமைச்சிருக்காவன்னு நினைக்க. ஒரே வாசமா இருக்கு. கிச்சன்ல அண்டா குண்டான்னு எதையும் விடாத, எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துரு, சரியா?
ம் ஓகே. இன்னைக்கு எதுவா இருந்தாலும் ஒரு புடி புடிச்சிட வேண்டிதான்.
ம் என்ன இது, ஒரு குண்டா நிறைய கறி குழம்பு இருக்குது, யாருமே சாப்பிடலையா? ஒரு நிமிஷம்.
ஆன்ட்டி, அங்க என்ன ஆன்ட்டி வெளியில சத்தம்? <laughs> அது வேற ஒண்ணும் இல்ல ரோபா கண்ணு, சுதா வந்திருந்தாளா, அதான் அரைக்குண்டா கறி குழம்பையும் அவளுக்கு ஊத்தி விட்டுட்டேன், அவ்வளவுதான். <laughs>
ம் அரை குண்டா கறி குழம்பையே ஊத்தி கொடுத்துட்டேன்னாவ, இங்க என்னடான்னா கறி குழம்பு அப்படியே இருக்குது.
ம் சம்திங் ராங். <laughs> கண்டிப்பா ஏதோ தப்பு நடக்குது, அத சீக்கிரமாவே கண்டுபிடிப்பேன்.